நம்ம சீமான் சாரா இருக்கட்டும், இல்லை நம்ம இறந்து போன நம்ம விஜயகாந்த் சாராவே இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ நல்ல மனுஷங்கன்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இது வரைக்கும் அவங்களுக்கான வாய்ப்புகள் நம்ம கொடுக்கவே இல்லை. கொடுத்து பார்த்தா.
தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் சார் நல்லவர், ஏன் அவருக்கு வாய்ப்பு தரவில்லை? ஊடகத்தில் பெண் எழுப்பிய கேள்வி. இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேச இருக்கோம். அதாவதுங்க, திராவிட கட்சியை சார்ந்தவர்கள் ஒவ்வொரு நாளும் அண்ணன் சீமான் குறித்து பல அவதூறு செய்திகளை பரப்பி வருகிறார்கள். ஆனால் மக்கள் மனதில் அண்ணன் சீமான் அவர்களின் கருத்தியலும் அண்ணன் சீமான் அவர்களின் அரசியலும் ஆழமாக பதிந்துள்ளது என்பதை நம்மால் கவனிக்க முடிகிறது. குறிப்பாக ஒரு விவாத அரங்கில் ஒரு சகோதரி சீமான் அண்ணன் ரொம்ப நல்லவர், அவருக்கு ஏன் நம்ம வாய்ப்பு தரவில்லை என்ற ஒரு கேள்வியை முன்வைத்திருக்காருங்க. அவதூறுகளால் அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்த இந்த திராவிடர்கள் முற்படுகிறார்கள். ஆனால் மக்கள் மனங்களை அண்ணன் சீமான் அவர்கள் வென்று மக்களுக்காக களத்தில் நிற்கிறார். குறிப்பாக இது குறித்து சமூக வலைதளத்தில் பலரும் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அதில் பாலா என்ற சகோதரர் வந்து கோடிகளை கொட்டி மீடியாக்களை வைத்து கேவலமாக சித்தரித்தாலும் சீமான் நல்ல ஆட்சியை வழங்குவார் எனும் நம்பிக்கை மக்கள் மன்றத்தில் பேசும் பொருளாக மாறி வருகிறது என்று தனது கருத்தை வெளிப்படுத்தியிருக்காருங்க. பதினாறு ஆண்டுகள் தொடர்ந்து கிண்டல், கேலி, எதிர்ப்பு, துரோகம், வன்மம், அவதூறுகளை சகித்து கொண்ட கொள்கை மாறாமல் யாருடனும் கூட்டணி வைக்காமல் மக்களில் ஒருவனாகிய உனக்கும் அரசியல் உணர்த்தி உன்னுடன் மட்டுமே கூட்டணி என நம்பும் சீமானை நீ ஏன் இன்னும் நம்ப மறுக்கிறாய்? தெரிந்தே ஒரு நல்ல மனிதனுக்கு ஓட்டு போட மறுக்கும் உன் வாழ்வு எப்படி சிறக்கும்? ஒரு முறையாவது சீமானுக்கு ஓட்டு போடு என்று மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார்கள். குறிப்பா அண்ணன் சீமான் போன்ற தலைவர்களுக்கு ஏன் வாய்ப்பு தரவில்லை என ஊடகத்தில் இந்த பெண் கேள்வி எழுப்பியிருப்பதை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றதை உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.